இங்க பாரு, நீ அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இது முதல் தடவை கிடையாது. என்ன பாரு, இங்க பாரு.
ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள ஓசூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த 5 மாத கர்ப்பிணி பெண் மல்லிகா என்பவர் மருத்துவ பரிசோதனைக்காக 12 முறை செவிலியர்கள் நேரில் சென்று அழைத்தும் வர மறுத்து மலை மீது ஏறிச் சென்று போக்கு காட்டிய நிலையில் பிறகு ஒரு வழியாக சம்மதம் தெரிவித்தார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் கணவருடன் வசித்து வந்தபோது மல்லிகாவிற்கு கரு கலைந்து போனதால் அந்த பயத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு செல்ல மறுத்து வந்துள்ளார். இதனையடுத்து வட்டார மருத்துவ அலுவலர் சக்தி கிருஷ்ணன் ஒந்தனை மலை கிராமத்திற்கு சென்று மல்லிகாவுடன் தரையில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மருத்துவ பரிசோதனைக்கு சம்மதிக்க வைத்தார்.
ஒரு அண்ணனா இருந்து சொல்றேன், இதை தயவு செஞ்சு போய் டெஸ்ட் ஓகேங்க.
ಹೋಗಪ್ಪ. ಹೋಗಪ್ಪ.
ஒரு அண்ணன் சொன்னா கேட்க மாட்டியா நீ?
ಹೋಗಪ್ಪ.
இங்க பாரு, என்ன பாரு.
ಮರ್ಯಾದೆ ಹೋಗಪ್ಪ.
இங்க பாரு. என்ன பாரு கண்ணு, என் மூஞ்ச பாரு கண்ணு.
ಹೋಗು.
இங்க பாரு, என் மூஞ்ச பார்த்துனாச்சும் கொஞ்சம் பாவப்பட்டு நீ வா.
ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ರಿ.
போ. இந்தா இங்கதான் இருக்குதுங்க, நான் பேசிட்டு இருக்கிறேங்க. இங்க பாரு.
ಬೇರೆ
ஏ, நீ அப்பா நீ பேசாத. ஏ, நீ உன் வீட்டுக்காரன ஒண்ணும் பேசாத விடு. நீ கோவப்பட, நீங்க பேசுறதெல்லாம் கோவப்படுற மாதிரி தான் எல்லாம் பேசுறீங்க. இங்க பாரு கண்ணு, இங்க பாரு. 2 மணி நேரம் இங்கிருந்து போறோம், செக்கப் முடிக்கிறோம், பிளட் டெஸ்ட் பாக்குறோம், திரும்ப கொண்டு வந்து விட்டுறோம். இந்த வீட்டு வாசலே வந்து விட்டுறோம். நான் பொறுப்பு.
ಹೋಗು.
கிளம்புவா.
ನೀನು ಒಂದು
ஓ கண்ணு, நான் சொல்றேன்ல.
ಹೋಗಪ್ಪ, ಹೋಗು.
கண்ணு ஓடு ஓடு போ, ட்ரெஸ் எடுத்து கொடுங்க போ.
ಹೋಗು, ನಿಮ್ಮ ಅತ್ತುವೆ ನಿಮ್ಮ ಮಾವನಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗು.
போ கண்ணு, எந்திரி எந்திரி போ.
ಹೋಗ್ರಿ, ನಿಮಗೆಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಕಡೆಯಲ್ಲಿ ಬಿಟ್ಟವ್ರು ಹೋಗ್ರಿ.
போ, தயவு செஞ்சு எந்திரி போ.
ಹೋಗು ಹೋಗ್ಲಪ್ಪ.
போ கண்ணு போ.
ಹೋಗು ಹೋಗು ಹೋಗು.
நல்ல பிள்ளைல நீ போயிட்டு வா.
ಹೋಗು, ಎಂದ
எந்திரி, எந்திரி, கையை பிடிச்சு கூப்பிடுங்க, போ.
ಹೋಗು, ಹೋಗು.
வா, வா, அதெல்லாம் சொல்லாத. எந்திரி எந்திரி எந்திரி.